ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குது. இது ஃபுல்லாக நெல்லிக்காய் தான். இது பார்த்தீங்கன்னா தோட்டம். இதெல்லாம் நம்ம தோட்டம் இல்லை, ஃப்ரெண்டு தோட்டம். வந்தால் இப்படி பார்க்கும்போது இவ்வளோ காய்ச்சி தொங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நெல்லிக்காய். அப்பா, வெயில் எந்த போடு போடுது. நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லா சத்து இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நெல்லிக்காய் இருக்கு. அங்கே பாருங்க என்னமோ இருக்குது. தம்பி என்ன செடிடா இது? என்னதுடா? சுரக்காய் தம்பி. இதே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க சப்போட்டா மரம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க தம்பி, இங்கே பாருங்க சுரைக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க சுரைக்காவை. இங்கே பாருங்க நெல்லிக்காய், எவ்வளோ நெல்லிக்காய். அப்பா சப்போட்டா மரம் அப்பா கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ காய்ச்சி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போட்டா மரத்தெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா செமையாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சப்போட்டா பழம். ஐயோ அப்பா, இங்கிட்டு நெல்லிக்காய் தம்பி இப்படியே சுற்றி காட்டுங்க தம்பி, சுற்றி ஃபுல்லாக காட்டு. நெல்லிக்காய் மரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நம்ம தோட்டம் தான், நம்ம தோட்டத்துறவு தான். எல்லாமே உங்களுக்கு இயற்கையாக மௌலிகாக காட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நெல்லிக்காய், இது பறிச்சுட்டாங்க போல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நெல்லிக்காய் இருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நெல்லிக்காய் தொங்குதுன்னு. இது ஃபுல்லாக நம்ம தோட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நெல்லிக்காய் காய்ச்சி தொங்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொலை கொலையாக தொங்குது பார்த்தீங்களா, கொலை கொலையாக தொங்குது. எவ்வளோ கொலை தொங்குதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க என்னமோ மரம் இருக்கு போல. இது என்ன மரம்? என்ன தம்பி இது என்ன மரம்? இதெல்லாம் ஒரு காய் மாதிரி தெரியுது, விசித்திர காயா இருக்கு, பூவா இருக்கு இதெல்லாம். அப்படியே வாங்க பப்பாளி மரத்தை பார்ப்போம். பப்பாளி மரத்தை பாருங்க, காய் காய்ச்சிட்டு வந்துட்டு. இங்கே பாருங்க தம்பி, இதை பத்தியா ஒரு மாதிரியா இருக்கு. இது பார்க்கும்போது எப்படி உனக்கு ஞாபகம் வருது? கறவை மாட்டில் பால் கறக்கிற மாதிரி இருக்கு. Peach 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 peach. சரி ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்தது வாங்க வெண்டைக்காய் செடிக்கு போவோம்.